இந்த இந்துத்துவ பயங்கரவாதம் இருக்குல்ல, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திரம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாமியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு தலைவர் வந்து சனாதனத்தை பற்றி விமர்சிச்சாருங்கிறக்கா அவர் தலையை கொண்டு வரவங்களுக்கு நான் பத்து கோடி கொடுக்குறேன்றார். அப்புறம் கையில் பார்த்தா துப்பாக்கியோடு இருக்கிறார், துப்பாக்கி ஆயுதங்களை தாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி இந்துத்துவ பயங்கரவாதத்துக்கு ஒரு சுதந்திரம் இங்கே கொடுத்துருங்க. ஏதோ செல்ல பிள்ளைகள் மாதிரி அவங்க வந்து இந்தியாவின் செல்ல பிள்ளை செல்ல பிள்ளைகள் மாதிரி அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பயங்கரமான ஆயுதங்கள், பயங்கரமான இந்த மாதிரி பயங்கரவாதத்தை தூண்டுகிற பேச்சுகள் பேசுவதற்கு அனுமதி அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து இந்த மாதிரி துப்பாக்கியெல்லாம் கையில் வச்சுருக்கலாம், அதற்கு அவ அவர்களுக்கு மட்டும் அனுமதி. இப்போ வேற ஒரு மதத்தினர் வந்து அது மாதிரி துப்பாக்கி வச்சா இவங்க உடனே ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. அப்போது வந்து இந்துக்கள் ஒரு கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ வந்து கையில் துப்பாக்கியோ ஆயுதங்களோ வச்சுருந்தா ஜெயிலில் பிடிச்சி. ஆனால் இந்துத்துவ இந்துத்துவ இந்துத்துவவாதிகளுக்கு ஆயுதங்கள் வைத்துக் கொள்வதற்கு அனுமதி, துப்பாக்கியோட பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், அவர்கள் இந்தியாவின் செல்ல பிள்ளைகள் அப்படிங்கிற மாதிரி இந்துத்துவ பயங்கரவாத சுதந்திரம், இந்துத்துவ பயங்கரவாதத்திற்கு கொடுக்கப்படுகிற சுதந்திரம், சுதந்திர இந்துத்துவ பயங் பயங்கரவாதம். அதுதான் மக்கள் மயமாக்குறாங்க. அந்த பயங்கரவாதத்தை ம அனுமதி கொடுத்து மக்கள் மயமாக அது மாற்றுகிறார்கள். சுதந்திர இந்துத்துவ பயங்கரவாதம் அல்லது பயங்கரவாத இந்துத்துவ பயங்கரவாத சுதந்திரம், அது இதுதான் வந்து அந்த ஆயுதங்களை கையில் எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அனுமதி. பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் வந்து அடுத்த கட்ட அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போச்சுன்னா மிகப்பெரிய அபாயமாக மாறிவிடும். ஆனால் தமிழ்நாட்டை பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி யாரும் வந்து ஆயுதங்களை தாங்கிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேச முடியாது. அந்த வகையில் தமிழ்நாடு வந்து ரொம்ப கட்டுப்பாடாக, அந்த வகையில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வாழ்வதற்காக நாம் பெருமைப்பட வேண்டும். அந்த வகையில் பிற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது இருந்தாலும் நம்ம ரொம்ப பின்தங்கி தான் ஓட்டுவோம். ஆனால் அப்படிப்பட்ட தமிழ்நாடே ரொம்ப பின்தங்கி தான் இருக்குங்கிறது அது வேறு விஷயம். நம்ம ஆனாலும் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது பரவாயில்ல, தமிழ்நாடு இந்தியாவில் மற்றவர்களை விட மற்ற மாநிலங்களை விட வித்தியாசமாக தான் இருக்குது. தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் வந்து பரவாயில்ல. தென்னிந்தியா வந்து வந்து பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். கர்நாடகா, ஆந்திராவில் இது மாதிரி யாரும் பே ஆயுதங்களை தாங்கி கொண்டு திமிராக பேட்டி கொடுக்க முடியாது. ஆயுதங்களை கையை துப்பாக்கி, வாள் இதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு அவங்க வந்து தங்களுடைய அந்த பயங்கரவாதத்தை முன்னிறு மக்கள் மக்கள் முன்னாடியெல்லாம் வெளிப்படுத்த முடியாது. அந்த வகையில் தென்னிந்தியா பா பாதுகாப்பான ஒரு பகுதியாக இருக்கிறது இந்தியாவில். அபாயகரமான பகுதி வட இந்தியாவாகத்தான் இருக்கிறது. அங்கே வந்து வட இந்தியாவில் இந்துத்துவ பயங்கரவாதத்துக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஏதோ இந்துத்துவ பயங்கரவாதம் என்பது ஒரு செல்ல குழந்தைகள் போல், வட இந்தியாவின் செல்ல குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தென்னிந்தியாவுக்குள்ளே அதை கொண்டு வர முடியல அப்படிங்கிறது வந்து நாம் வந்து ஒரு வட இந்தியாவில் வந்து ஒரு பாதுகாப்பான பகுதிகளில் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம், ஏற்படுத்தி வாழ்ந்துருக்கோம். ஏன் வந்து இந்த மாதிரி வன்முறை அந்த மாதிரி போகிறாங்க, அவங்க ஏன் அவ்வளோ தீவிரமாக இருக்காங்க அப்படின்னா, எல்லாம் இந்த இதுதான் மொழி தான், அந்நிய மொழியோட ஆதிக்கம் தான். கல்வியிலையும் கல்வியில் தொழிலில் அப்புறம் வாழ்க்கையில் பிற மொழியோட ஆதிக்கம், தாய்மொழிக்கு மதிப்பு இல்லை, தாய்மொழியில் கல்வி இல்லை. அதனால தான் வந்து வாழ்க்கையே கடினமாக மாறிவிட்டது. வாழ் வாழ்வதே கடினமாக இங்கு மாறிவிட்டது. கல்வி கற்பது கடினமாக இருக்கிறது, தொழில் கல்வி தான் எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்குது. அதனால் வா வாழ்வதே இங்கே கடி கல்வி கற்பது கடினமாக இருக்கிறது, தொழில் கற்பது கடினமாக இருக்கிறது. அந்நிய மொழியோட ஆதிக்கம் அது வந்து அதிகமாக இருக்குது. ஆங்கிலம் ஆங்கில மொழியோட ஆதிக்கம், ஆங்கில மோகம், அதெல்லாம் தான் இந்த மாதிரியான மூட நம்பிக்கை வழிகளில் பயங்கரவாதத்தை நோக்கி இந்தியாவை அழைத்து செல்வதற்கு அதுதான் காரணம். அவர்கள் இவ்வளோ அவர்களுடைய கோபம் இது எல்லாவற்றிலையும். அதனால் மொழியில் வந்து கல்வியில் வந்து நாம் வந்து சரியான நடைமுறையை பின்பற்றினால் இந்தியா அமைதியான ஒரு நாடாக மாறிவிடும். அந்த மொழியை கற்றுக்கோ, இந்த மொழியை கற்றுக்கோ, எத்தனை மொழி வேணாலும் கற்றுக்கலாம். இந்த மாதிரி பிற மொழியோட அந்த ஆங்கில மோகம் அதுதான் வந்து எல்லாவித பயங்கரவாதத்துக்கு, இந்தியாவில் இருக்கிற இந்த பயங்கரவாதத்துக்கு அதுதான் காரணமாக இருக்குது. கல்வி தான் காரணம். எதுக்கெடுத்தாலும் நான் வந்து உடனே தாய்மொழி கல்வியை வந்து தாய்மொழி கல்வி தான் வந்து இங்கே அமைதியை ஏற்படுத்தும். இந்தி வட இந்தியர்களை மாற்றணும், அவங்க கையிலேருந்து ஆயுதங்களெல்லாம் பிடுங்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் உடனே நேரடியாக போய் அவங்க கையில் இருக்கிற ஆயுதங்களை பிடுங்காதீங்க. அவங்கள வந்து இதுக்கெல்லாம் வே வேர் பிரச்சனை, வேர் காரணம் என்ன இருக்குது, இவர்களுக்கான மூல காரணம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள், இந்தியர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள், வட இந்தியர்கள் மட்டும் இல்லை தென்னிந்தியர்கள். தென்னிந்தியர்களுக்கு கொஞ்சம் சகிப்புத்தன்மை, அதை அடிக்க அடிக்க குறிஞ்சி வாங்கி அந்த மாதிரி சகிப்புத்தன்மை. அது வட இந்தியர்களுக்கு அவர்களுக்கு அப்படி இல்லை. அவர் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கடின உழைப்பில் வந்து தென்னிந்தியர்களை விட கொஞ்சம் கடினமாக உழைக்கிறவர்கள், கோபக்காரர்கள். அதனால அவங்களுக்கு வந்து அவங்க அப்படி இருக்காங்க. அதனால் தென்னிந்தியர்கள் ரொம்ப புத்திசாலி அப்படின்னு, வட இந்தியர்கள் முட்டாள் அப்படின்னு சொல்ல முடியாது. இவர்கள் எல்லாவற்றுக்கும் எல்லாருக்குமே தென்னிந்தியர்கள் வட இந்தியர்கள் எல்லாருக்குமே நீங்கள் வந்து தாய்மொழி வழியில் மட்டுமே கல்வியை கொடுத்து விட்டால், அவரவர் தாய்மொழியில் வழியில் அவரவருக்கு கல்வியை கொடுத்து விட்டால் இந்த இந்தியா முன்னேறுவதை தவிர வேறு அந்த அளவுக்கு முன்னேறும், பயங்கரமாக முன்னேறும். ஒரு மென்மையானவர்களாகவும் இருப்பார்கள், பண்பில் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். இப்போ எந்த அளவுக்கு ஒரு காவாலித்தனம் பண்ணிட்டு கிடக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் வாழ ஆரம்பித்து விடுவார்கள். பண்பில் சிறந்தவர்களாக ஒரு மென்மையான எளிமையான ஒரு வாழ்க்கை, அமைதியான ஒரு வாழ்க்கை, அன்பு பாசத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு அறவழியில் வாழ்கிற அந்த வாழ்க்கை முறை இந்தியர்களுக்கு சொந்தமானது, இந்தியர்களோட இயல்புல இருக்குது. அதை நம்ம தொலைச்சிட்டோம், அதை வந்து நம்ம மூடி மறைச்சிட்டோம். அதற்கு இந்த ஆங்கிலம் பிற மொழி மீது மோகம், பிற மொழியினர் மீது உள்ள அந்த மோகம்தான் காரணம். வெள்ளையாக இருக்கிற அந்த ஆங்கிலேயர்களுடைய அந்த மொழி, அந்த ஆங்கில மொழி மீது உள்ள அந்த மோகம்தான் நம்முடைய சிறப்பு நமக்கு தெரியாமல் போன காரணம். இனிமேல் இந்தியாவில் மாற்றம் ஏற்படும் என்கிற அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. இதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒவ்வொரு நாட்டினரும் ஒவ்வொரு விதமாகத்தான் வாழ்வார்கள். எல்லாருமே முன்னேறுவாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே முன்னேறு. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பிரச்சனையால் இந்தியர்கள் சிக்கிக்கிட்டாங்க. இயந்திர அறிவியல் உலகில் இதுதான் இந்தியர்களின் தலைவிதி என்பதாக நாம் இதை கருத வேண்டும். இப்போ சில நாட்டில் பள்ளிக்கூடங்களே இல்லை. ஆப்பிரிக்காவில் பள்ளிக்கூடங்களே இல்லாமல் அவங்கெல்லாம் வந்து அங்கே திருட்டு, கொலை, கொள்ளையெல்லாம் அவ்வளோ மலிவானதாக மாறிவிட்டது. இது ஆப்பிரிக்கரோட வாழ்க்கை முறை. ஆப்பிரிக்கர்களை ஆப்பிரிக்கர்களே அது அந்த மாதிரி பாதிக்குது. வெள்ளையாக இருக்கிறவங்கெல்லாம் விழித்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. வெள்ளையாக இருக்கிறவங்க யார் அப்படின்னாக்கா, இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிற ஜப்பானியர்கள், சீனர்கள், அப்புறம் வந்து இங்கிலாந்து, ஜெர்மனு, அமெரிக்கர்கள், இவர்களெல்லாம் பிரான்ஸு, இவர்களெல்லாம் விழித்து கொண்டார்கள். இவர்கள் ரஷ்யாக்காரங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த தெளிவாக இருக்காங்க. தாய்மொழியில் கல்வி, அந்த சுயமரியாதையோடு, பிற மொழி மீது அந்த மோகம்லாம் இல்லாமல் அந்த சுயமரியாதையோடு இருக்கிறாங்க. ஆனால் மற்ற அதே நேரத்தில் ரொம்ப அந்த கல்வியில் தே அதனால தான் அவங்க சுதந்திரமாகவும் இருக்காங்க. அங்கே வந்து சமத்துவமும் இருக்குது, ஆண் பெண் சுதந்திரமும் இருக்குது. அந்த கருப்பாக இருக்கிறவங்க தான் கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க. கரு அது வெள்ளையாக இருக்கிறவங்கள கூட இந்த இஸ்லாமியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. வெள்ளையாக இருந்துட்டாலே முன்னேறுவாங்க அப்படிங்கிற அந்த கருத்தையும் நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இஸ்லாமியர்கள் வெள்ளையாக தான் இருக்காங்க. அப்போ அவர்கள் பின்தங்கி இருக்க காரணம் வந்து அவர்களுடைய அந்த மத சிந்த மத சிந்தனை தான். அவர்களுக்கு மதம்தான் அவர்களுக்கு ரொம்ப தைரியத்தை கொடுக்குறதா அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க முன்னோக்கி முன்னோக்கி போகிற மக்களை பின்னோக்கி இழுக்கிற அந்த மதம் என்பது, அந்த இஸ்லாம் மதம் என்பது அப்படித்தான் இருக்கிறது. அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாமே வந்து ஆண் பெண் சமத்துவத்தை ஏற்க மறுக்கிறது. அதனால் அதுவே அவர்களுடைய பின்னடைவுக்கு காரணம். அதனால் இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க அங்கெல்லாம் வந்து அவர்கள் வந்து ஒரு பின்ன ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகிற மக்களாக இல்லை, பிற்போக்குவாதிகளாகத்தான் அவர்கள் இருக்க. அது காரணம் அந்த மதம் தான் காரணம். அதனால் ஒரு வெள்ளையாக இருந்தால் கூட ஒரு மதம் வந்து அவர்களை வந்து முன்னேற விடாமல் செய்துவிடும் என்பதற்கு அவர்கள் ஒரு உதாரணம் சொல்லலாம். கிறிஸ்தவ மதம் வந்து கிறிஸ்தவ மதத்து மேலே மக்களுக்கு ஒரு மோகம் வர காரணமே என்னென்னா, அது முன்னேறுவதற்கு அனுமதி முன்னேறி செல்வதற்கு அனுமதிக்கிற ஒரு மதமாக இருக்கிறது. ஆண் பெண் சமத்துவத்தை, சுதந்திரத்தை வலியுறுத்துகிற, அதாவது அதுக்கு தடை போடாத ஒரு மதமாக அது இருக்கிறது. அதனால் ரொம்ப அறிவுபூர்வம். ஆனாலும் அது ஒரு மூட நம்பிக்கை தான். அது இல்லாமலே வாழ முடியும் நம்ம. அந்த மாதிரி தான். அந்த வகையில் புத்த மதத்தில் கூட புத்த மதத்தை பின்பற்றினால் கூட ஆண் பெண் சுதந்திரம் அதெல்லாம் இருக்குது. எந்த மதத்தையும் பின்பற்றாமலும் நம்ம வாழ முடியும். அப்போ ரொம்ப மென்மையானவர்களாக மாறிவிடுவோம். மதத்தை வந்து ஏன் பின்பற்றுறாங்க அப்படின்னாக்கா, மதம் என்பது ஒரு மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட உலகம். அது நமக்கு வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தும், வன்முறை உணர்ச்சியை தூண்டக்கூடியது மதம் என்பது. ஏன்னா அது மூட நம்பிக்கை. அதில் உள்ள ச கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கணும், அதில் உள்ள பொய்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது சொல்லுகிற பொய்கள், அதுதான் உலகம், சொர்க்கம், நரகம், இப்படி இதுதான் கடவுள், இப்படி நிறைய பொய்களை வந்து அது சொல்லும். அதை ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கும் போது பொய்களை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நீங்கள் மென்மையாக இருக்க முடியாது. நீங்கள் பொய்களை நம்ப ஆரம்பிச்சிட்டாலே, மூட நம்பிக்கைகள் உங்களுக்குள் ஏற்பட்டு விட்டாலே நீங்கள் மென்மையானவர்களாக இருக்க முடியாது. ஏன்னா அறிவு தான், உண்மை தான் உங்களை மென்மையானவர்களாக மாற்றுமே தவிர பொய் வந்து உங்களை வந்து வன்மையானவர்களாகவும் முரடர்களாகவும் தான் மாற்றும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு உண்மையானவர்களாக இருப்பது, அறிவு என்பது தேவையில்லை, மூட நம்பிக்கை தான் தேவை. மூட நம்பிக்கை தான் உங்களை வன்மையானவர்களாக மாற்றும். வன்மையானவர்களாக நீங்கள் மாறினாதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வந்து வாழ முடியும். ஒரு வேலை செய்யணும், தொழில் செய்யணும், அதுக்கு வன்முறை உணர்ச்சி தான் தேவை. முரட்டுத்தனம் தான் இங்கே இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு தேவை. அதனால் எதெல்லாம் உங்களுக்கு மூட நம்பிக்கை ஏற்படுத்துகிறதோ அதெல்லாம் வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தும். வன்முறை உணர்ச்சி இருந்தால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும். இங்கே இருக்கிற வேலைகளெல்லாம் செய்யணும்னா நீங்கள் ஒரு முரட்டுத்தனமான இயல்புடையவர்களாக இருக்க வேண்டும். ஒரு விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளே ஒரு முரட்டுத்தனம் இருக்கணும். ஒரு வன்ம வன்மையானவராக நீங்கள் இருந்தால் தான் இந்த வேலையெல்லாம் செய்வோம். அப்போ அதுக்கு உங்களுக்கு மூட நம்பிக்கை தான் உதவி செய்யும். நீங்கள் வந்து உண்மையை, என்ன மாதிரி ஒரு உண்மையை நம் உண்மையை தேடுகிறவர்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு விஞ்ஞானியாவோ டாக்டராகவோ இந்த இயந்திர அறிவியல் உலகில் எந்த ஒரு வேலையுமே உங்களால் செய்ய முடியாது. எந்த ஒரு வேலையுமே வந்து இது எல்லாமே வன்முறை அடிப்படையாக கொண்ட ஒரு உலகம். அதனால தான் நான் ஏன் இன்னொரு உலகத்தை பற்றி கற்பனை பண்ணுறேன், இன்னொரு உலகத்தை பற்றி நான் யோசிக்கிறேன், இன்னொரு உலகத்தை நான் ஏன் தேடுறேன்னா, இந்த உலகம் எனக்கு பொருத்தமில்லாத உலகமாக இருக்குது. எனது இயல்புக்கு பொருத்தமான, நான் வந்து மென்மையானவராக என்னை உணர்கிறேன். எனக்கு இந்த உலகம் என்பது வாழ்வதற்கு சிரமத்தை தருகிறது. இந்த உலகத்தில் வாழ்வதே கடினமாக இருக்கிறது. என்னை போல் தான் எல்லாருக்கும். அதெல்லாம் தெரியாமல் அவங்க இருக்காங்க. அதனால் வந்து அதனால தான் நான் இந்த மாதிரி இன்னொரு உலகத்தை பற்றி அடிக்கடி நான் ஏன் பேசுகிறதுக்கு காரணம், இன்னொரு உலகத்தை பற்றி ஆராய்ச்சியில் நான் இறங்கியதற்கும் இன்னொரு உலகத்தை கண்டுபிடித்ததற்கும் இயற்கையோடு இணைந்த அந்த மனித வாழ்க்கை அந்த அந்த உலகத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், அதுதான் காரணம். அதனால் மனிதர்கள் ஏன் வந்து மதத்தை நோக்கி போனாங்கன்னா, மதம் என்பது பொய் பொய்கள் நிரம்பியது. பொய்யை நம்புனா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வன்முறை உணர்ச்சி ஏற்படும். மூட நம்பிக்கைகள் என்பது வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தும். அந்த மென்மையானவர்களாக உங்களை மாற விடாது, மாற அனுமதிக்காது. அப்போ நீங்கள் வன்மையானவராக இருந்தால்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மூட்டை முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியும், அழிவை நோக்கி போக முடியும். அழிவை நோக்கி மரணத்தை எதிர்கொள்கிற அந்த வேகம், ஒரு வாழ்க்கையை உங்கள் உயிரையே அலட்சியப்படுத்துகிற அந்த துணிவு, அதெல்லாம் வரும் அந்த மூட நம்பிக்கையோடு இருந்தால் தான். நோயா வந்தால் பார்த்துக்கலாம், சாவா வந்தால் பார்த்துக்கலாம், போனால் போது அப்படின்னு சொல்லிட்டு சாவையே எதிர்கொள்கிற அந்த சாவையே வந்து எதிர்கொள்கிற அந்த துணிவு, மரணத்தை நோக்கி அழிவை நோக்கி போகின்ற அந்த துணிவு, அழிவை ஏற்படுத்துகின்ற அந்த தைரியம், அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் மூட நம்பிக்கையோடு வாழும்போது தான் உங்களுக்கு அதெல்லாம் வரும்.
உண்மையை தேடி நீங்கள் போகிறீங்க, அறிவுபூர்வமாக வாழணும், இயற்கை அப்படின்லாம் நினச்சிங்கன்னா மென்மையானவராக வாழ்ந்துருவீங்க. அப்படின்னா இந்த உலகத்தில் நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் உங்களால் பொழைக்கிறதே கஷ்டம். அதனால் மதத்தை ஏன் அவ்வளோ நம்புகிறாங்க அப்படின்னா, அதன் மூலமாக அது வந்து பொய்களை சொல்கிறது, மூட நம்பிக்கைகளை கற்பிக்கிறது. மூட நம்பிக்கைகள் மனிதர்களுக்கு ஒரு வன்முறை உணர்ச்சியை தரும், ஒரு முரட்டுத்தனமானவர்களாக மாறும். அதனால தான் வந்து மதத்தை பின்பற்றுகிறார்கள். மதம் என்பது ஒரு ஊக்க மருந்தாக, வன்முறை ஊக்க மருந்தாக, வன்முறை உணர்ச்சிகளை தூண்டுகிற ஊக்க மருந்தாக அது அந்த கருத்துக்கள் இருக்கிறது. அந்த கருத்துக்கள் அதைத்தான் சொல்கிறது. அதனால தான் வந்து அந்த வகையில் வந்து ஒரு மதத்தை நம்புகிறாங்க. அந்த மதம் வந்து அவர்களுக்கு முன்னேறுவதற்கான கருத்துக்களை விதைக்கிறது அவர்கள் மனதில், இந்த இயந்திர அறிவியல் உலகில். அப்படின்னா ஒரு புத்த மதத்தை சொல்லலாம், கிறிஸ்தவ மதத்தை சொல்லலாம். இந்து மதமும் இந்து மதமும் இந்த முஸ்லீம் மதமும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிற்போக்கான மதங்களாக இருக்கிறது. சீக்கிய மதம் கூட அப்படி தான், கொஞ்சம் பிற்போக்கான மதமாகத்தான் இருக்கிறது. அதனால் இதை தவிர வந்து பிற மதங்கள் வந்து முன்னேறி செல்வதற்கு ஒரு ஆண் பெண் சுதந்திரத்தை தடுக்காத மதங்களாக பிற மதங்கள் இருக்கிறது.